ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது காரடையான் நோன்பை பற்றிய சிறப்பு பதிவு. கணவரினுடைய நீண்ட ஆயுளுக்காகவும் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்க வேண்டும்ங்கிறதுக்காகவும் திருமணமான பெண்கள் அம்பிகையை மனதிலே வேண்டிக் கொண்டு கடைபிடிக்கின்ற ஒரு உன்னதமான ஒரு உத்தமமான அதிசக்தி வாய்ந்த ஆற்றல் மிகுந்த விரதம் என்ன அப்படின்னா அது இந்த காரடையான் நோன்பு தான். இந்த நோன்பு கௌரி நோன்புன்னு சொல்லுவாங்க, கௌரி விரதம், சாவித்திரி விரதம், காமாட்சி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரதத்தை திருமணமான பெண்கள் மட்டும்தான் அனுஷ்டிக்கணுமா அப்படின்னு கேட்டால், திருமணமான பெண்கள் மட்டுமில்லாமல் கன்னி பெண்களும் நல்ல கணவன் அமைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த காரடையான் நோன்பு எப்போ உருவாச்சு, இந்த காரடையான் நோன்பு எப்போ கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், மாசி மாதத்து நிறைவு நாளும் பங்குனி மாதத்து முதல் நாளும் இணையக்கூடிய நாளில் தான் இந்த காரடையான் நோன்பை கடைபிடிக்கிறாங்க. அப்படி பார்த்தா இந்த வருஷம் காரடையான் நோன்பு மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த காரடையான் நோன்பு வருது. இந்த காரடையான் நோன்பு உருவான வரலாறு அப்படிங்கிறது நம்ம முந்தைய ஆண்டு பதிவுகளில் நிறைய கொடுத்துருக்கோம். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, சாவித்ரி, சத்தியவான் சாவித்ரி எல்லோருக்குமே தெரியும். சாவித்ரி தன்னுடைய கணவன் சத்தியவானோட உயிரை யமன் கிட்ட போராடி மீட்டு வருவதற்கு அவளுக்கு ஆற்றலை கொடுத்துருக்கு இந்த விரதம். அப்படின்னா இது எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த விரதம்னு நம்ம புரிஞ்சுக்கணும். விதிவசத்தினால சாவித்ரி, சத்தியவான் அவருடைய குடும்பத்தார் அனைவருமே காட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய நாடு, நகரம், செல்வம், சொத்து அனைத்துமே வந்து பகைவர்களாலே கை கொள்ளப்பட்டு விட்டது. அதனால தகுந்த சமயம் பார்த்து அதை மீட்டுக்கொள்வதற்காக வேண்டி தற்போதைய சமயத்தில் நம்ம காட்டில் தான் வாழ்ந்தாகணும் அப்படிங்கிறதுக்காக காட்டில் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அவர்களுடைய குடும்பத்தார் அனைவருமே. காட்டில் விறகு வெட்டி தான் பொழைச்சிட்டு இருக்காங்க சத்யவானும் சாவித்திரியும். அவர்களுடைய தாய் தந்தையரையும் மிகவும் அன்பாகவே கவனித்துக் கொள்கிறாள் சாவித்திரி. சத்யவானினுடைய ஆயுள் ரகசியம் அப்படிங்கிறது அவர்களுக்கு திருமணத்திற்கு முன்பாகவே தெரியும். திருமணத்திற்கு முன்பாக நாரதர் வந்து சொல்ல போதும் கூட, நான் அவரை கணவனாக மனதிலே வரித்து விட்டேன், அதனால் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அற்ப ஆயுளாக இருந்தாலும் நான் அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு பிடிவாதமாக சாவித்திரி சத்யவானை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது தான் தன்னுடைய கணவனுக்கு அற்ப ஆயுள்னு தெரிஞ்ச ஒரு பொண்ணு சும்மா இருப்பாளா? அம்பாள் கிட்ட போய் வேண்டா. அம்பாள் தான் தீர்க்க சுமங்கலியாயிற்றே, நித்திய சுமங்கலியாயிற்றே, அதனால தனக்கும் அந்த நித்திய சுமங்கலி வரத்தை கண்டிப்பாக அருள்வாள் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட அந்த காட்டுலையும் கூட தனக்கு கிடைக்கின்ற பொருட்களை நிவேதனமாக வைத்து தினமுமே அம்பாளுக்கு பூஜை செய்கின்றாள் சாவித்ரி. காட்டுல நிறைய பயிர் வகைகள்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி காராமணி பயிர் கிடைக்குது அந்த இடத்துல. அதனால அந்த காராமணி பயிரையும் கார அரிசியையும் வச்சு ஒரு கார அடை செஞ்சு, கார அடை அப்படின்னா அங்கே நிறைய பொருட்கள் எல்லாம் கிடைக்காது, மிளகா மிளகு இந்த மாதிரி எல்லாம் கிடைக்காது இல்லையா. அதனால் உப்பு மட்டும் போட்டு அதில் அதை கார அடையாக செஞ்சு அம்பாளுக்கு படைக்கிறாங்க. உருகாத வெண்ணெயையும் சேர்த்து படைக்கிறாங்க. இந்த ரெண்டு பொருட்கள் தான் இந்த நாளில் நாம் நைவேத்தியம் பண்ணுறதுக்கு மிக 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 உகந்த பொருள் அப்படின்னு சொல்லணும். இந்த ரெண்டு பொருள் தான் நம்ம இந்த காரடையான் நோன்புக்கு வச்சு படைக்கிறது ஐதீகம். இந்த ரெண்டு பொருட்களையும் தான் அம்பாளுக்கு தினமுமே வச்சு படைச்சு தனக்கு நித்திய சுமங்கலி வரம் வேணும் அப்படின்னு வேண்டுறாங்க. தினமுமே அம்பாளை வேண்டி துதிக்கிறாங்க சாவித்திரி. கணவனினுடைய ஆயுட்காலம் நிறைவடையும் நாளும் வந்தது. அந்த நாளில் சாவித்திரி என்ன சொல்கிறாங்க, இந்த நாள் நான் வந்து உங்கள் கூட நீங்கள் காட்டுக்கு போனாலும் விறகு வெட்ட போனாலும் நான் இந்த நாளில் உங்கள் கூட தான் வருவேன்னு அடம்பிடிச்சு அந்த நாளில் சத்யவான் கூடயே அவங்களும் காட்டுக்கு போகிறாங்க. மதிய நேரத்தில் உணவருந்திட்டு கொஞ்சம் தலைவரிக்கிற மாதிரி இருக்குது, களைப்பாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னோட மடியில் கொஞ்சம் நேரம் படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சத்யவான் வந்து சாவித்திரியினுடைய மடியில் கொஞ்சம் நேரம் படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு படுக்கிறார். சாவித்திரிக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு கணவரினுடைய உயிர் பிரியும் நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் யமதர்மராஜாவும் அங்கே வராரு சத்யவானினுடைய உயிரை மீட்டு கொண்டு செல்வதற்காக. சாவித்திரிக்கு நல்லா கண்ணுக்கு தெரிகிறார் யமதர்மராஜா. சாதாரண மானிடருக்கு வந்து தெரிய மாட்டாங்க இல்லையா? ஆனால் சாவித்திரியினுடைய அந்த விரத மகிமையாலே பதிவிரதத்தனத்தினாலே யமதர்மராஜா கண்ணுக்கு தெரிகிறார். யமதர்மராஜா கிட்ட வாதாடுறாங்க, என்னுடைய கணவனை எனக்கு மீட்டு தாருங்கள், அவரை கொண்டு போகாதீங்க, அவருடைய உயிரை எடுத்துட்டு போகாதீங்கன்னு வாதாடுறான். அப்படின்னு குரல் கேட்ட உடனேவே அவளுடைய சாவித்திரியினுடைய குரலும் யமதர்மராஜாவுக்கு கேட்குது. உடனே யமதர்மராஜா, நான் உன்னுடைய கண்ணுக்கு தெரிகிறேனா அப்படின்னு ஆச்சரியப்படுறார். ஏன்னா சாதாரண மானிடர்களுக்கு நான் தெரிய மாட்டேனே, அப்போ நீ எப்பேற்பட்ட ஆற்றல் வாய்ந்த பெண் அப்படின்னு அப்போவே அவர் வந்து யோசிக்கிறாரு. இந்த பெண்ணுக்கு நாம், இந்த பெண்ணினுடைய கண்ணுக்கு நாம் தெரிகிறோமே, அப்போ இவர் இவ வந்து மிக பதிவிரதை, அதோட அம்பாளையும் வணங்கிட்டு இருக்காங்கிறது யமதர்மராஜாவுக்கும் புரிஞ்சு போயிருச்சு. இருந்தாலும் நான் வந்து கடமை தவறாதவன், அதனால் உன்னோட கணவனினுடைய உயிரை தவிர நீ எதை வேணாலும் கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கணவனினுடைய உயிரை எடுத்துக்கொண்டு அவர் போயிட்டே இருக்கிறாரு. பின்னாடியே சாவித்திரியும் போகிறாங்க. நிறைய லோகங்கள் இடையில வருது யமலோகம் செல்வதற்கு முன்பாக. அத்தனை லோகங்களையும் கடந்து போயிட்டே இருக்கிறாங்க. என்னோட கணவனினுடைய உயிரை கொடுங்க, மீட்டு மீட்டு கொடுங்க, அவரோட உயிரை எடுத்துட்டு போகாதீங்கன்னு பின்னாடியே சாவித்திரி வாதாடிக்கிட்டே வர்றாங்க. யமலோகமும் வந்து விட்டது. யமலோகத்துக்குள்ளே போகணும் அப்படின்னா சாவித்திரி போக முடியாதே. யமலோகத்துக்குள்ளே இவரும் பார்க்குறாரு பின்னாடி திரும்பி உடனே அப்போ தான் நிறுத்தி பார்க்குறாரு. என்னம்மா நீ இவ்வளோ தூரம் வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்போவும் அவருக்கு ஆச்சரியம். சரிம்மா, நீ இவ்வளோ சக்தி வாய்ந்த பொண்ணாகவும் இருக்கிற, அம்பாள்கிட்ட இவ்வளோ பக்தியாகவும் இருக்கிற அந்த பக்தியின் பலனாகத்தான் வந்து உனக்கு இவ்வளவு தூரம் இந்த யமலோகம் வர்ற வரைக்கும் உனக்கு ஆற்றல் இருக்குது, அதனால் உனக்கு ஒரு வரம் தர்றேன் கேளு. அது உன்னுடைய கணவனினுடைய உயிராக மட்டும் இருக்கக்கூடாது, நீ ஒரு வரம் கேளு, நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு யமதர்மராஜா. சாவித்திரி அப்பதான் வந்து மிக புத்திசாலித்தனமாக அதிபுத்திசாலித்தனமாக யோசிச்சு ஒரு வரம், ஒரே ஒரு வரம் கேட்குறாங்க. என்னுடைய மழலை செல்வங்கள் விளையாடுவதை என்னுடைய மாமனாரும் மாமியாரும் அரண்மனையினுடைய உப்பரிகையிலிருந்து அவர்கள் இருவரும் மகிழ்ச்சியோடு பார்க்க வேண்டும், கண்குளிர பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மதிநுட்பமாக ஒரு வரம் கேட்குறாங்க. இந்த வரத்தில் அவங்களுக்கு குழந்தை வேணும் அப்படிங்கிறதுனால அவருடைய கணவர் உயிரும் வேணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. தன்னுடைய மாமனார் மாமியாருக்கு கண் பார்வை கிடைக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்குறாங்க. அரண்மனையோட உப்பரிகையிலிருந்து பார்க்கணுங்கிறது மூலமாக தான் அவர்கள் இழந்த நாடு நகரம் சொத்து அந்த ராஜ பதவி அத்தனையும் வேணும் அப்படிங்கிறதையும் மதிநுட்பமாக கேட்டிருக்கிறாங்க இந்த சாவித்திரி. அவரும் வந்து தந்து விட்டேனம்மா அப்படின்னு சொல்லிட்டு யமதர யமலோகத்துக்குள்ளே உயிர் எடுத்துட்டு போகணுமே அப்படிங்கிற அவசரத்தில் தந்து விட்டேனம்மான்னு சொல்லிட்டு போறார். தந்து விட்டேன்னு சொல்லிட்டு என்னோட கணவரையும் கூட்டிட்டு போறீங்களே, என்னோட கணவரையும் உயிரையும் எடுத்துட்டு போறீங்களே, நான் எப்படி குழந்தை பெற்றுக்க முடியும்னு கேட்டதுக்கு அப்புறம்தான் அடடா இந்த மாதிரி ஒரு வரத்தை நம்மளே கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மராஜா அப்பதான் யோசிக்கிறார். அம்பாளுக்கு விரதம் இருந்த அந்த பக்தியினுடைய சக்தியின் பலனாகத்தான் இந்த பெண்மணிக்கு வந்து இவ்வளவு ஆற்றல் கிடைச்சிருக்கு, அதனால் உன்னுடைய கணவனின் உயிரை உனக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரிக்கு வந்து அவருடைய சத்தியவானினுடைய உயிரை திருப்பி தருகிறார் யமதர்மராஜா. சந்தோஷமாக அங்கிருந்து கணவனை கூட்டிக்கிட்டு வந்துடுறாங்க சாவித்திரியும். இந்த விரதம் அப்படிங்கிறது தன்னுடைய கணவனினுடைய ஆயுளுக்காக பெண்கள் மேற்கொள்ளப்படுவது மிக மிக சக்தி வாய்ந்த விரதம். இந்த விரதத்துக்கு நாம் அம்பாளுக்கு எப்பொழுதும் போல காலையிலேயே நீங்கள் விரதத்தை முடிக்க முடியும் அப்படின்னா காலையிலேயே, வெள்ளிக்கிழமை வருது அப்படிங்கிறதுனால காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழரை வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. ஒன்பது மணியிலிருந்து பத்து இருபது வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இந்த ரெண்டு நேரங்கள்லையுமே நீங்கள் கார அடை படைச்சு உருகாத வெண்ணையும் நீங்கள் சேர்த்து வைக்கணும். மற்றபடி எப்பொழுதும் போல் நீங்கள் விரதத்துக்கு என்னென்னலாம் வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வச்சுட்டு மஞ்சள் கயிறும் நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணணும். மஞ்சள் கயிறு, உருகாத வெண்ணெய், காரடை, அதில் இனிப்பு சேர்த்து இனிப்படையாகவும் சேர்த்து செஞ்சு அதையும் நீங்கள் நெய்வேத்தியத்துக்கு வைக்கலாம். இதெல்லாம் வச்சு அம்பாளை மனசார வேண்டிக்கிட்டு உருகாத வெண்ணையும் ஓரடையும் நூற்றுனக்கு நான் வைத்தேன், ஒரு காலம் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வரம் அருள வேண்டும் அம்மா அப்படின்னு அம்பாள் கிட்ட மனதார இந்த பாடலை சொல்லி பாடுங்க. அம்பாள் கண்டிப்பாக நித்திய சுமங்கலி வரம் அருள்வாள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். வீட்டில் இருக்கிற மூத்த பெண்களினுடைய கையாலையும் இந்த மஞ்சள் கயிறை நீங்கள் கட்டிக்கலாம். இல்லை கணவர் கூட இருக்கிறாரு அப்படின்னாலும் கணவனினுடைய கையாலையும் நீங்கள் கட்டிக்கலாம். வீட்டில் இருக்கிற மூத்த பெண்கள் கையால் கட்டிக்கணும் அப்படிங்கிறக்காக வீட்டில் இருக்கிற மாமியார் வந்து சுமங்கலி இல்லை அப்படிங்கிறதுக்காக அவர்களுடைய கையால் கட்டக்கூடாது அப்படின்னு இந்த விரதம் இல்லை, எந்த விரதத்துலையுமே நீங்கள் அந்த மாதிரி நினைக்காதீங்க. நம்முடைய வீட்டில் இருக்கிற மூத்தவங்க பெரியவங்க அப்படின்னாலே அவங்க வந்து அந்த குடும்பத்துக்கு நல்லது தான் நினைப்பாங்க, நமக்கும் நல்லது தான் நினைப்பாங்க. அதனால் அவர்கள் சுமங்கலியாக இருந்தால்தான் அவர்கள் கையால் கட்டிக்கணும்னு எப்பொழுதுமே நினைக்காதீங்க. அவங்க கையால் நமக்கு கட்டி விட்டாங்க அப்படின்னா அது நமக்கு நன்மை தான் தருமே ஒழிய தீயது நடக்காது. அதனால் அந்த மாதிரியும் நினைக்காதீங்க. அப்படி அவங்க இருந்தாங்கன்னா அவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவங்க கையால் கட்டிக்கோங்க, தப்பே இல்லை. கணவர் கூட இருந்தாருன்னா கணவரோட கையால் கட்டிக்கோங்க, தவறில்லை. கணவர் வெளியூரில் இருக்கார், இந்த மாதிரி பெரியவங்களும் இல்லைன்னா நீங்களே கட்டிக்கலாம், தவறே இல்லை. இந்த நாளை தவற விடாதீங்க. அம்பாளுக்கு உகந்த வெள்ளிக்கிழமையிலேயே இந்த விரதம் வர்றது அப்படிங்கிறது இன்னும் மிகச்சிறப்பு. இது தவிர அம்பாளுக்கு உரிய போற்றி பாடல்கள், துதிப்பாடல்கள், லலிதா சகஸ்ரநாமம், லலிதா சப்த நாமாவளி, அபிராமி அந்தாதி, காமாட்சி அம்மன் விருத்தம் இதெல்லாம் நீங்கள் சொல்லி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது மிக மிகச் சிறந்தது. அதனால் இந்த நாளில் சாவித்ரி தன்னுடைய கணவனின் உயிரையே மீட்டு கொடுப்பதற்கு சக்தியை கொடுத்த இந்த காரடையான் நோன்பை நாமளும் அனுஷ்டிச்சு நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நம்முடைய கணவரினுடைய ஆயுளும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாம் அம்பாளை வேண்டி வளமாகவே வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.